ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்தில் அறுபத்தைந்தாம் அதிகாரத்தில் பதினெட்டு பத்தொன்பது இந்த வசனத்தை ரொம்ப சத்தமா வாசிமா.
நான் சிருஷ்டிக்கிறதினாலே
நான் சிருஷ்டிக்கிறதுனாலே
நீங்கள் என்றென்றைக்கும் மகிழ்ந்து களி கூர்ந்திருங்கள்,
ஹல்லேலூயா, நீங்கள் ஒவ்வொருவரும் என்றென்றைக்கும் மகிழ்ந்து
களி கூர்ந்திருங்கள். இதோ எருசலேமை களி கூறுதலாகவும்
எருசலேமை களி கூறுதலாகவும்
அதன் ஜனத்தை மகிழ்ச்சியாகவும் சிருஷ்டிக்கிறேன்.
அதன் ஜனத்தை மகிழ்ச்சியாகவும் சிருஷ்டிக்கிறேன். பாருங்க, இந்த சபைதான் எருசலேம், நீங்கள் தான் அந்த ஜனம். உங்களை கர்த்தர் எப்படியாக சிருஷ்டிக்கிறார்? ஹல்லேலூயா. களி கூறுதலாகவும் ஜனத்தை மகிழ்ச்சியாகவும். இன்னைக்கு மகிழ்ச்சியே இல்லைங்க, சும்மா வெளி தோற்றத்துல தான் மகிழ்ச்சி, ஆத்மாவில் நிறைய பேருக்கு மகிழ்ச்சியே இல்லை. என்னங்க பண்றது? கர்த்தர் இந்த வார்த்தையை நம்ம எல்லோருக்கும் தந்திருக்கின்றார்.
நான் எருசலேமின் மேல் களி கூர்ந்து
எருசலேமின் மேல் களி கூர்ந்து
என் ஜனத்தின் மேல் மகிழ்ச்சியாயிருப்பேன்.
என் ஜனத்தின் மேல் மகிழ்ச்சியாயிருப்பேன்.
அழுகையின் சத்தமும்
அழுகையின் சத்தமும் கூக்குரலின் சத்தமும்
கூக்குரலின் சத்தமும் அதில் இனி கேட்கப்படுவதில்லை.
இனி உங்கள் ஜீவியத்திலே கேட்கப்படுவது இல்லை. ஹல்லேலூயா. அழுகையின் சத்தமும் கூக்குரலின் சத்தமும் உங்கள் குடும்பத்திலே உங்கள் ஜீவியத்திலே இனி கேட்கப்படுவது இல்லை என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. வாக்குத்தத்தம் செய்தது ஒரு மனிதன் அல்ல, கர்த்தர் செய்திருக்கிறார். அதாவதுங்க, அதாவது நம்ம பார்த்தா இந்த மகிழ்ச்சி என்பது இரு வகைப்படும். ஒன்று இந்த உலகத்தின் மகிழ்ச்சி, இன்னொன்று பரலோக ராஜா நமக்கு தரக்கூடிய மகிழ்ச்சி. இந்த உலகத்தின் மகிழ்ச்சி என்பது இது நிரந்தரமானது அல்ல. ஆனால் கர்த்தர் இயேசு நமக்கு தரக்கூடிய மகிழ்ச்சி அது நிரந்தரமானது, அது நிலையானது. ஹல்லேலூயா. அது நிரந்தரமானது, நிலையானது. ஹல்லேலூயா. பாருங்க, சமீபத்தில் இங்கிலாந்துல தேர்தல் நடந்தது.
ரெண்டே கட்சி தான் அங்கெல்லாம். நம்ம நம்ம ஊர் மாதிரி ரெண்டாயிரம் கட்சி கிடையாது, ரெண்டே கட்சி தான். ஒன்று பழமைவாதி கட்சி, இன்னொன்று தொழிலாளர் கட்சி. ஒன்று கான்சர்வேட்டிவ், இன்னொன்று Labour. Conservative party, Labour party. Conservative பார்ட்டின்றது பழமைவாத கட்சி, லேபர் பார்ட்டி என்பது தொழிலாளர் கட்சி. பாருங்க, கடந்த பதினான்கு வருட காலமாக இந்த பழமைவாத கட்சி தான் ஜெயிச்சுக்கிட்டே வந்தது. இந்த தொழிலாளர் கட்சி ஜெயிக்கவே முடியல. என்னென்னமோ குட்டிக்கரணம் அடிச்சு பார்த்தாங்க, ஜெயிக்கவே முடியல. ஆனால் இந்த வருஷம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலே அங்கே அறுநூறுக்கும் மேலே சீட்டு, அறுநூறுக்கு மேலே எம்பிக்கள், அறுநூறு எம்பிக்கள் கொண்ட மிகப்பெரிய பாராளுமன்றம் அவர்களுடையது. இந்த தேர்தலில் என்னாச்சு தெரியுங்களா? அந்த தொழிலாளர் கட்சி நானூற்று பன்னிரண்டு சீட்டுகளை வென்று, ஹல்லேலூயா, நானூற்று பன்னிரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு மிகப்பெரிய ஜெயத்தை பெற்றது. அந்த பழமைவாதி கட்சி மொத்தமே ஒரு நூறு நூற்றி பன்னெண்டு சீட்டு தான் வென்றது. அப்போ அந்த தொழிலாளர் கட்சியில் மெம்பர்ஸுக்கெல்லாம் எவ்வளவு மாதிரி சந்தோஷம் இருக்கும், அளவு கடந்த மகிழ்ச்சி. அல்லேலூயா, அளவு கடந்த மகிழ்ச்சி உண்டாயிருக்கிறது. ஆனாலும் ஐந்து வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய தேர்தல், அவருடைய மகிழ்ச்சி என்பது நூறு வருஷத்துக்கு இருக்குமாங்க? இருக்குமா? அடுத்த ஐந்து ஆண்டு கழித்து அவருடைய மகிழ்ச்சி எப்படி ஆனது என்று சொல்ல முடியாது. இன்று அவர்களுக்கு அளவு கடந்த மகிழ்ச்சி. அந்த பழைமைவாத கட்சி அப்படியே துக்கத்தோடு இருக்காங்க. பதினான்கு ஆண்டு காலம் நல்லா ஜெயிச்சு வந்தவன் நம்ம தானே இந்த தேசத்தை ஆண்டோம், ஆனால் இந்த வாட்டி தோத்து போயிட்டோமே, அவர்களுக்கு துக்கம். ஆனால் அந்த தொழிலாளர் கட்சிக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஹல்லேலூயா. ஆனாலும் உங்களுக்கு சொல்லுவேன், உலகம் தரக்கூடிய இந்த மகிழ்ச்சி அது டெம்பரரி ஆனது, டெம்பரரி ஆனது, நிலை இல்லாதது, தற்காலிகமானது. ஆனால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் எனக்கும் தரக்கூடிய மகிழ்ச்சி இருக்கின்றதே, அது நிலையான மகிழ்ச்சி, என்றென்றும் நிலைத்திருக்கக்கூடிய மகிழ்ச்சி. அல்லேலூயா.
பாருங்க, கடந்த மாதம் என்ன நடந்தது? உலக கோப்பை டி டுவெண்ட்டி கிரிக்கெட் போட்டி நடந்தது. அமெரிக்காவில் நடந்தது. எல்லா அநேக தேசங்கள், இந்தியா தேசம், ஆஸ்திரேலியா தேசம், இங்கிலாந்து தேசம், ஆப்கானிஸ் தேசம், பங்களாதேசம், அங்கே ஆப்பிரிக்கா தேசம், பல தேசங்கள் மும்முரமாக அந்த டி டுவெண்ட்டி போட்டியில் ஈடுபட்டன. எல்லா தேசம் தேசமும் ஒன்று ஒன்றா புட்டுக்கிட்டு போயிடுச்சு, ஒன்று ஒன்றா புட்டுக்கிட்டு போயிட்டு. ஆனால் கடைசியில் இறுதியாக அந்த உலக கோப்பை டி டுவெண்ட்டி போட்டியில் வென்றது இந்த தேசம், இந்திய தேசம். இந்திய தேசம் முழுவதிலும் மகிழ்ச்சி கொண்டாட்டம். ஆனால் நல்லா ஜெயிச்சுக்கிட்டே போனாங்கன்னா அப்படியே ரசிச்சுக்கிட்டே இருப்பாங்க நம்ம ஜனங்க. ஒரு போட்டியில் தோத்தா கூட வச்சு செஞ்சிருவாங்க, என்னையா விளையாடுறீங்க, விளையாட்ட விளையாடுறீங்க அப்படின்னு. பாருங்க, உலக கோப்பை போட்டியில் அவ்வளோ பெரிய ஜெயத்தை பெற்றாங்க, கோப்பையை வென்றார்கள். ஆனால் ஜிம்பாப்வே போய் அதில் முத போட்டியில் ஊற்றிக்கிட்டு போயிட்டு, இந்தியா தேசம் ஊற்றிக்கிட்டு போயிட்டு ஒன்றையும் காணும், மிகப்பெரிய தோல்வி. பிறகு அவர்கள் மற்ற மூன்று போட்டிகளில் அவர்கள் வென்றார்கள், அது வேற விஷயம். பாருங்க, அந்த உலக கோப்பை போட்டியில இந்திய கோப்பை வாங்கி மிகப்பெரிய வெற்றி பெற்றது. தேசம் முழுமைக்குமே மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஹல்லேலூயா. பாருங்க, ஆனாலும் இந்த மகிழ்ச்சி நிரந்தரமா இருக்குமா? சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. சில போட்டியில் ஜெயிப்பாங்க, சில போட்டியில் தோப்பாங்க. தோத்தா துக்கமாயிடுவாங்க, ஜெயிச்சா மகிழ்ச்சி ஆயிடுவாங்க. ஆனால் கர்த்தர் தரக்கூடிய மகிழ்ச்சி உங்கள் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் கர்த்தர் கொண்டு வரக்கூடிய மகிழ்ச்சி அது நிரந்தரமானது, அது நிலையானது, முடிவில்லாதது. அந்த மகிழ்ச்சியை கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த செய்தியின் மூலமாக தருகிறார். ஹல்லேலூயா. பாருங்க, ஒரே நேரத்தில் கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுது? என்ன சொல்லுது? அழுகையும் கூக்குரலும் நின்று போய்விடும். ஏம்மா, அழுகையும் கூக்குரலும் நின்று போய்விடுமா? நின்று போய்விடும். கவலைப்படாதீங்க. நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த வார்த்தையை சொல்லி ஒவ்வொருவரையும் நீங்க திடப்படுத்தணும். ஹல்லேலூயா. திடப்படுத்தணும். அழுகையும் கூக்குரலும் நின்று போய்விடும், ஆனால் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உங்கள் ஜீவியத்திலே நிலை நிற்கும் என்று இந்த வசனங்கள் மூலமாக கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். ஹல்லேலூயா. தொடர்ந்து நம்ம வாசிப்போம்.
இருபத்தி ஒன்னாவது வசனத்தை வாசிமா.
வீடுகளை கட்டி
வீடுகளை கட்டி
அவைகளில் குடியிருப்பார்கள்.
அவைகளில் குடியிருப்பார்கள்.
திராட்சை தோட்டங்களை நாட்டி
திராட்சை தோட்டங்களை நாட்டி
அவைகளின் கனியை புசிப்பார்கள்.
அவைகளின் கனிகளை புசிப்பார்கள். ஹல்லேலூயா. இங்க இந்த பதினெட்டு பத்தொன்பது வசனங்களை கொண்டு கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்துவது என்னவென்றால், இனி கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, துக்கம் இல்லை, மரணம் இல்லை, எதுவுமே இல்லை. வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்னு நான்காவது வசனத்தை வாசிமா.
அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார்.
ஹல்லேலூயா.
இனி மரணமும் இல்லை,
பாருங்க, உங்கள் ஒவ்வொருடைய கண்ணீரையும் நான் துடைக்கிறேனோ இல்லையோ, தேவன் துடைப்பார். ஹல்லேலூயா. தொடர்ந்து வாசிமா.
இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒழிந்து போயின.
இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை. முந்தனவைகளை எல்லாம் முன்ன ஒருவேளை இருந்திருக்கலாம், அவைகள் எல்லாம் ஒளிந்து போய்விட்டன. ஹல்லேலூயா. ஒரே நேரத்தில் கர்த்தர் இரண்டு காரியங்களை செய்கிறார். என்ன செய்கிறார்? ஒன்று, அழுகையை நீக்கி போடுகிறார், கூக்குரலை நீக்கி போடுகிறார். அதே நேரத்தில் மகிழ்ச்சியை உங்கள் ஜீவியத்திலே கொண்டு வருகிறார். ஹல்லேலூயா. God gives you from today joyful life. Praise Lord. Hallelujah. ரொம்ப ஜாலியான வாழ்க்கை, ஹோலியான வாழ்க்கை மாத்திரம் இல்லை, ஜாலியான வாழ்க்கை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். இப்போ என்னது? வீடுகளை கட்டி
அவைகளில் குடியிருப்பார்கள்.
அவைகளில் குடியிருப்பார்கள்.
திராட்சை தோட்டங்களை நாட்டி
திராட்சை தோட்டங்களை நாட்டி
அவைகளின் கனியை புசிப்பார்கள்
அவைகளின் கனிகளை புசிப்பார்கள்.
புசிப்பார்கள்.
ஹல்லேலூயா. திராட்சை தோட்டங்களை நாட்டி அவைகளின் கனிகளை எங்க வீடுகளை கட்டி குடியிருப்பார்கள் என்று சொல்லப்படுவது எதை குறிக்கின்றது என்று சொன்னால், நிலையாமையிலிருந்து நிலைத்திருக்கக்கூடிய தன்மையை குறிக்கிறது. நிலைத்திருத்தல். ஒரு வீடுன்னு சொன்னாலே என்னங்க அர்த்தம்? அது பாதுகாப்பை குறிக்கிறது. எதை குறிக்கிறது? எங்க வீட்டை வீட்டுக்கு போறீங்க, நைட்டில் சாப்பிட்றீங்க, கொஞ்ச நேரம் tv பார்க்குறீங்க, வேத வசனங்களை வாசிக்கிறீங்களோ இல்லையோ, டிவியை கண்டிப்பாக பார்க்குறீங்க, அப்புறமா பால் குடிக்கிறீங்க. குடித்த பிறகு என்ன பண்ணுறீங்க? கதவெல்லாம் ஒழுங்காக பூட்டியிருக்கான்னு பார்க்குறீங்களா இல்லையா? நல்லா தாள் போட்டு பூட்டு போட்டு உள்பக்கமாக வீட்டை நல்லா பூட்டி எல்லாம் ப பின் வாசல் முன் வாசல் எல்லாத்தையும் பார்க்குறீங்க. அப்பா எல்லாத்தையும் ஒழுங்காக பூட்டிட்டோன்னே அப்போ தான் நீங்கள் நிம்மதியாக தூங்க போகிறீங்க. ஒரு வீடு என்பது எதை குறிக்கிறது?
பாதுகாப்பை குறிக்கிறதம்மா. பாதுகாப்பு உங்கள் ஜீவியத்தில் மிக முக்கியமான பாதுகாப்பாக விளங்கக்கூடியது இந்த வீடு. இப்போ இந்த வீடு அது உங்கள் ஜீவியத்திலே பாதுகாப்பை கொண்டு வருகின்றது என்று நீங்கள் விசுவாசித்தீர்களானால் கர்த்தர் தரக்கூடிய பாதுகாப்பு இருக்க, அவருடைய நிலையான வீட்டை உங்களுக்கு தந்து அதில் உங்களை குடியேற செய்து இந்த உலகத்தின் பாதுகாப்பை காட்டிலும் பல லட்ச மடங்கான பாதுகாப்பை கர்த்தர் உங்களுக்கு பரலோகத்திலே தருகிறார், காத்து கொண்டிருக்கிறார். நம்முடைய குடியிருப்பு எங்கெங்க இருக்கு? பரலோகத்தில் இருக்கு. பிலிப்பியர் மூணு இருபது வாசிமா.
நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது.
நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது,
அங்கே இருந்து கர்த்தராய் கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்து எனும் இரட்சகர் வர
காத்திருக்கிறோம். ஓகே, இப்போ நம்முடைய கூடிய இந்த பூலோக வீட்டிற்கும் பரலோக வீட்டிற்கும் என்ன வித்தியாசம்? நிறைய வித்தியாசம். இந்த பாதுகாப்பு உறுதியானது அல்ல, உறுதியானது அல்ல. எவ்வளோ வீட்டில் பாருங்க, எவ்வளோ வீடுகளில் வீட்டை உடைச்சி பீரோவை உடைச்சி அதில் இருக்கிற ஏகப்பட்ட நகைகளை கொள்ளையடிச்சு பணத்தெல்லாம் கொள்ளையடிச்சு கொள்ளைக்காரர்கள் கொண்டு போகிறாங்க. ஏங்க அந்த ஜனங்களுக்கு புத்தியே வரமாட்டேங்குது? வீட்டை வீட்டில் பணத்தையும் நகையும் வச்சுருந்தா கொள்ளையடிப்பாங்க தெரியல, வைக்கலாமாமா? நான் எல்லாவற்றையும் சேர்த்து வைக்க நினைப்பது பூச்சி அரிக்காத, திருடர்கள் கண்ணமிடாத அந்த பரலோக பெட்டகத்தில் தான் நான் என்னுடைய ஐஸ்வர்யங்களை சேர்த்து வைக்க விரும்புகிறேன். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, வீடுகளை கட்டி நீங்கள் குடியிருப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்னம்மா சொல்லுது? வீட்டை கட்டி
அவைகளில் குடியிருப்பார்கள்.
குடியிருப்பார்கள்.
திராட்சை தோட்ட
இந்த வாக்குத்தத்தம் உங்கள் ஒவ்வொருடைய ஜீவியத்திலும் கடந்து வரப்போகின்றது. யாருக்கெல்லாம் சொந்த வீடு இல்லையோ, யாரெல்லாம் வாடகை வீட்டிலே வசிக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் கர்த்தர் இந்த வசனத்தின்படி சொந்த வீட்டை கட்டித்தர போகிறார். அந்த சொந்த வீட்டிலே நீங்கள் குடியிருக்க போவீர்கள்.
Praise Lord, hallelujah. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இதாங்க என்னுடைய ஆசை, இதான் என்னுடைய ஆசை. சபை மக்கள் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாக மாற வேண்டும். அடுத்தது என்னமா சொல்லுது அதுல?
திராட்சை தோட்டங்களை நாட்டி
திராட்சை தோட்டங்களை நாட்டி
நாட்டி அவைகளின் கனியை புசிப்பார்கள்.
அவைகளின் கனிகளை புசிப்பீர்கள். ஹல்லேலூயா. என்னங்க இதை விட என்னங்க வேணும்? திராட்சை தோட்டங்களை நாட்டி கர்த்தர் உங்கள் ஒவ்வொரு எங்க திராட்சை தோட்டன்றது அது என்னதுன்னு கேட்டீங்கன்னா ஒரு தொழில், சொந்த தொழில். இனிமேங்க நீங்கள்லாம் வேற எங்கேயும் வேலைக்கு போகக்கூடாது. நீங்களாகவே ஒரு சொந்த தொழிலை ஆரம்பித்து அந்த தொழிலை நீங்கள் மிக நன்றாக செய்து அந்த தொழிலில் வரக்கூடிய லாபத்தை கொண்டு உங்கள் ஜீவியத்தை மகிழ்ச்சியோடு நடத்த வேண்டும். ஹல்லேலூயா. எவ்வளோ பேர் விசுவாசிக்கிறீங்க? எவ்வளோ பேர்? கமான், எவ்வளோ பேர்? ஹல்லேலூயா. உலகத்திலேயே ரொம்ப ஐஸ்வர்யம் உள்ள பிள்ளைகள் யார் என்றால் கர்த்தருடைய பிள்ளைகள். யாருங்க உங்களோட ஐஸ்வர்யம் உள்ளவங்களா இருக்கணும்? இப்போதான் முந்தா நாள் தான் நடந்தது. யாருடைய திருமணம்? ஆ, முகேஷ் அம்பானியுடைய மகன் ஆனந்த் அம்பானியுடைய திருமணம். அந்த ஆனந்த் அம்பானிக்கும் அங்கே ராதிகா என்ற மகளுக்கு திருமணம் நடந்தது. என்னங்க இது? இது நான் என்னன்னு சொல்லுவேன், என்னன்னு சொல்லுவீங்க? அந்த ஆனந்த் அம்பானி உடை முழுவதும் தங்கத்தால் ஆனது. முழுவதுமே தங்கத்தால். நம்ம போ போடுற நகைக்கே தங்கம் இல்லாமல் இருக்கும். அவங்க முழு சட்டை புல்கை அப்படியே செர்வாணி மாதிரி, சின்ன சட்டை இல்லை, செர்வாணி முழங்கால் வரைக்கும் போகுது. அந்த சட்டை எதால் செய்யப்படுது என்றால் தங்கத்தால் செய்யப்பட்டது. எதாலுங்க? தங்கத்தால் ஆனது. அந்த பொண்ணு அணிந்த அந்த உடை முழுவதும் வைரத்தால் ஆனது. இது முழுவதும் தங்கத்தால, அது முழுவதும் வைரத்தால. இந்த ட்ரெஸ்ஸினுடைய விலை மதிப்பு ரெண்டாயிரம் கோடி. எவ்வளோங்க? ரெண்டாயிரம் கோடி. ரெண்டாயிரம் கோடி நீங்க பார்த்துருக்கீங்களா? ரெண்டாயிரம் கோடி வெறும் ட்ரெஸ்ஸுக்காகவே செலவு பண்ணியிருக்காங்க. இருக்கட்டுங்க, உலக பிரகாரமாக அவர்கள் உடைகள் மாத்திரமே ரெண்டாயிரம் கோடிக்கு அணிந்து கொள்ள அளக்கூடிய அளவிற்கு அவர்கள் பணக்காரர்களாக இருந்தால், அதை விட பல மடங்கு ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் என் திருச்சபை மக்கள்.
யாருக்கிட்டையும் நீங்க வேலைக்கு போக வேண்டிய அவசியமே இல்லைங்க. சொந்தமா தொழில் செய்யுங்க. அந்த தொழில சம்பாதிங்க. அந்த சம்பாத்தியத்தை அதுல கிடைக்கிற லாபத்துல சந்தோஷமா சாப்பிடுங்க. கர்த்தர் உங்களோடு இருந்து உங்கள் தொழிலை விருத்தி அடைய செய்வார். ஹல்லேலூயா. ரொம்ப பேருங்க, ரொம்ப பேர். எங்க பெரிய அண்ணாச்சியினுடைய மூன்றாவது மகள் ஜெயந்தி அவ பேரு. இப்போ பக்கத்துலேயே வந்துட்டா, இங்கே தான் வீடு கட்டியிருக்கா. அவ சொல்கிறாங்க, அவ சொல்கிறா, சொல்கிறது என்ன, அவள் வாழ்க்கையை பார்த்தோம், ரொம்ப நசிந்து போய்விட்டாள். ஒரு காலத்தில் பதினைந்து வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப நஷ்டம் அடைந்து தொழிலெல்லாம் முடங்கி போய் பணமே இல்லாமல் சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாத அளவுக்கு அவள் அவ்வளவு கஷ்டப்பட்டு போய்விட்டாள். அந்நியார் அவர்களும் நானும் தொடர்ந்து அவர்கள் வீட்டிற்கு சென்று செபித்து கொண்டே இருந்தோம். அவளுடைய இரண்டு பிள்ளைகள் வீட்டிலே ஆள் ஒரு கம்ப்யூட்டரை வைத்துக்கொண்டு அந்த கம்ப்யூட்டரிலே அவர்கள் சில ப்ராஜெக்டுகளை செய்தார்கள். அதுக்கு ஒன்றுமே தேவையில்லை, கம்ப்யூட்டர் மாத்திரம்தான், வேற ஒன்றுமே கிடையாது. மாதம் ஒவ்வொரு பிள்ளையும் எவ்வளோ சம்பாரிச்சாங்க தெரியுமா? மூவாயிரம் யூஎஸ் டாலர் சம்பாரிச்சாங்க. ஒவ்வொரு பிள்ளையும் ரெண்டரை லட்சம் ரூபாய் சம்பாதிச்சாங்க. மாதம் ஐந்து லட்சம் ரூபாய் அவர்கள் சம்பாதித்து அதை கொண்டு அவர்கள் மிக நன்றாக முன்னேறினார்கள். நாளுக்கு நாள் முன்னேறி கொண்டே வந்தார்கள். பிறகு அவர்கள் கனடா தேசம் சென்று விட்டார்கள். மிகப்பெரிய வேலை கிடைத்து இன்று அவர்களுக்கு சொந்தமாக காரு, சொந்தமாக பெரிய வீடு, வில்லா வீடு, அப்பார்ட்மெண்ட் வீடு இல்லை, வில்லா வீடு, தனி வீடு, நிறைய பேங்க்ல பணம். ஏன்னா மாசம் மாசம் வந்துக்கிட்டே இருக்கு. எங்க முடியுமா முடியாதாங்க? அந்த என்னுடைய பெரிய நாச்சி மூன்றாவது மகளிடத்துல இருந்து என்ன தெரியுமா? செபம். எந்த நேரமும் செபித்து கொண்டே இருப்பாள். எந்த நேரமும் வேதத்தை வாசித்து கொண்டே இருப்பாள். எந்த நேரமும் வீட்டில் ஆராதனை செய்து கொண்டே இருப்பாள். அந்த ஆராதனை, அந்த செபம், அந்த வேத தியானம், வேத வாசிப்பு, உபவாச ஜெபம் எல்லாம் சேர்ந்து இன்று அவள் மிகவும் ஐஸ்வர்யமுள்ள ஒரு மகளாக விளங்கி கொண்டிருக்கின்றாள். எப்ப பாரு எப்ப பாரு வெளிநாட்டு பயணம் தான். மூணு மாசம் சென்னையில் இருப்பா, மூணு மாசம் அங்கே கனடாவில் இருப்பா. கனடாவில் ரெண்டு மூணு இடம், எல்லா இடத்துக்கும் போயிட்டு வருவா. அவ சொல்றா, என் வாழ்க்கை இப்படி கர்த்தர் மாற்றி தருவார் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. எங்கள் மூத்த அண்ணாச்சியினுடைய மூன்றாவது மகளை உயர்த்திய அதே தேவன் உங்களுக்கும் தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. அவளை உயர்த்திய கர்த்தர் உங்களை உயர்த்துவார்.
அவ அப்படி அவளை அந்த அளவுக்கு உயர்த்தணும்னா அவ பிரயாசைப்பட்டாள், கர்த்தருடைய பாதத்திலே அமர்ந்திருந்தாள். வேதத்தை வாசிங்க, என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். ஏசாயா முப்பத்தி ஐந்து அதில் பத்தாவது வசனத்தை வாசிங்க.
கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி
திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள்.
சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும்.
அல்லேலூயா. இது அனித்திய மகிழ்ச்சி இல்லைங்க, நித்திய மகிழ்ச்சி உங்கள் ஒவ்வொருவருடைய தலையிலும் இருக்கும். நித்திய மகிழ்ச்சி,
சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள்.
சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவீர்கள்.
சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம்
சஞ்சலமும் தவிப்பும் போயே போய்விடும், போயே போய்விடும்.
ஓடிப்போம்.
நீங்க உற்சாகம் அடைந்திருக்கிறீங்களா இல்லையா? எவ்வளவு பேர் இதை விசுவாசித்து என் வாழ்க்கையையும் கர்த்தர் இப்படியாக மாற்றுவார் சொல்லுங்க ஹல்லேலூயா. என் வாழ்க்கையும் கர்த்தர் இப்படியாக மாற்றுவார். Praise Lord, hallelujah. உங்களுடைய பிரயாசம் வீணாய் விருதாய் போவதில்லை. இருபத்தி மூணாவது வசனத்தை வாசிமா.
அவர்கள் விருதாவாக உழைப்பதும் இல்லை, உழைப்பதில்லை.
அவர்கள் விருதாவாக உழைப்பதில்லை,
அவர்கள் துன்பம் உண்டாக பிள்ளைகளை பெறுவதும் இல்லை.
பெறுவதும் இல்லை.
அவர்களும் அவர்களோட கூட அவர்கள் சந்தானமும் கர்த்தராலே
அவர்களும் அல்லேலூயா, நீங்களும் உங்களோடு கூட உங்கள் சந்தானமும்
கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாய் இருப்பார்கள்.
கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாயிருக்கும். ஹல்லேலூயா. உங்கள் சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி. அந்த விசுவாசத்தோட அந்த நிச்சயத்தோட நீங்க வாழணும். எடுத்து வாசிமா, எடுத்து வாசிமா. ஏசாயா அறுபத்தி ஒண்ணு ஒன்பதாவது வசனத்தை வாசி மகளே.
அவர்கள் சந்ததியானது
அவர்கள் சந்ததியானது
ஜாதிகளின் நடுவிலும் அவர்கள் சந்தானமானது ஜனங்களின் நடுவிலும் அறியப்பட்டிருக்கும்.
அறியப்பட்டிருக்கும்.
அவர்களை பார்க்கிற யாவரும்
உங்களை பார்க்கிற யாவரும்,
அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வாதம் பெற்ற சந்ததி என்று.
நீங்க உங்களை பார்க்கிற யாவரும் மத்தவங்க சொல்லுவாங்க, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி அப்படின்னு சொல்லுவாங்க. ஹல்லேலூயா. எவ்வளவு சந்தோஷங்க, எவ்வளவு சந்தோஷம். நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் சந்ததிகளும் என்றென்றும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீர்கள்.
கர்த்தரை நோக்கி காத்திருப்பேன், அவர் என் மேலே இரக்கம் வைப்பார். கர்த்தரை நோக்கி காத்திருப்பேன், அவர் என் மேலே இரக்கம் வைப்பார். என் ஜெபத்தை ஒருபோதும் தள்ளிடவே மாட்டார். என் ஜெபத்தை ஒருபோதும் தள்ளிடவே மாட்டார். கர்த்தரை நோக்கி காத்திருப்பேன், அவர் என் மேலே இரக்கம் வைப்பார். கர்த்தரை நோக்கி காத்திருப்பேன், அவர் என் மேலே இரக்கம் வைப்பார். இயேசுவை நம்பி இருப்பவரெல்லாம், இயேசுவை நம்பி இருப்பவரெல்லாம் அசைந்திடாமலே உறுதியாகவே நிலையாயிருப்பார்கள். அசைந்திடாமலே உறுதியாகவே நிலையாயிருப்பார்கள். என் ஜெபத்தை ஒருபோதும் தள்ளிடவே மாட்டார். என் ஜெபத்தை ஒருபோதும் தள்ளிடவே மாட்டார். தூய இதயம் உள்ள மனிதரை, தூய இதயம் உள்ள மனிதரை நீதிமான்களாய் அழைத்த தேவன் நீர் துணையாயிருக்கின்றீர்.
நீதிமான்களாய் அழைத்த தேவன் நீர் துணையாயிருக்கின்றீர். என் ஜெபத்தை ஒரு போதும் தள்ளிடவே மாட்டார். என் ஜெபத்தை ஒரு போதும் தள்ளிடவே மாட்டார். எதிரியால் வந்திடும் பயங்களை நீக்கி, எதிரியால் வந்திடும் பயங்களை நீக்கி, எனது ஜீவனை எந்தன் தேவனே என்றென்றும் காத்து கொள்வீர். எனது ஜீவனை எந்தன் தேவனே என்றென்றும் காத்து கொள்வீர். என் ஜெபத்தை ஒரு போதும் தள்ளிடவே மாட்டார். என் ஜெபத்தை ஒரு போதும் தள்ளிடவே மாட்டார். கர்த்தரை நோக்கி காத்திருப்பேன், அவர் என் மேலே இரக்கம் வைப்பார். கர்த்தரை நோக்கி காத்திருப்பேன், அவர் என் மேலே இரக்கம் வைப்பார்.